வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? அதனால் வந்து இது ஒரு ரெக்கமெண்டாக நினச்சி நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதோ அல்லது இதை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணாதீங்க. இது வந்து உங்களுடைய பயிற்சிக்காக மட்டும்தான் கொடுத்துட்ருக்கு, எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோல்டு ஆல்ரெடி டெய்லி பார்த்துட்ருக்கோம். இப்போ அதனோட மூமெண்ட்டை பாருங்கள். டாலரில் XAUUSD US டாலரில் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 4494 அப்படிங்கிற ரேட்டில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அட் பர்சன்ட் ரேட்டு, சரிங்களா? இது எது வரைக்கும் ஹை போயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் 6:30 மணிக்கு 7 மணிக்கு மேலே போயிருக்கு. 4526 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போயிருக்குது. ஓகேங்களா? 4526 அந்த ரேஞ்ச் வரைக்கும் மேலே போயிருக்கு. அதுக்கு பின்னாடி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கு, அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆகலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த ஒரு 2-3 நாளாவே வந்து ஒரு நல்ல ஹைக் போயிட்டுருக்கு கோல்டு. அப்போ இதுக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, ரெசிஸ்டன்ஸ் இப்போ நம்ம சொல்ல முடியாது. பட் சப்போர்ட் வந்து ஒரு சப்போர்ட் ஏரியா, இந்த இடத்துல சப்போர்ட் ஏரியா ஒன்று இருக்குது. இது ரெசிஸ்டன்ஸாக இருந்தது, அதை பிரேக் பண்ணிவிட்டு மேலே போயிருக்குது, நல்லா போயிருக்குது மார்க்கெட்டு. அப்போ கீழே வரும்போது எது சப்போர்ட்டு? ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகிருக்கு. மார்க்கெட் மேலே போயிட்டு கீழே வந்து மறுபடியும் கீழே வரும்போது இந்த இடம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நம்ம போட்டிருப்போம். ஓகேங்களா? அப்போது நம்ம ஆல்ரெடி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மெத்தடெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சிலேருந்து அப்படியே கணக்கு போடுங்க. இப்படி போய் இப்படி வந்து ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறி இருக்குது. மேலே போய் இங்கே ஒரு ஜர்க் ஆகி மறுபடியும் வந்து மேலே போய் கீழே வந்து இப்படி வந்துட்டு மறுபடியும் மேலே போயிருக்கு. மேலே போய் என்ன பண்ணிருக்குது, இப்போ ஹையை பிரேக் பண்ணிடுச்சு, அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிடுச்சு. அப்போது இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் நம்ம க்ரியேட் பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா இந்த லோயஸ்ட் பாயிண்ட் ஒன்று, அடுத்த பாயிண்ட் இது ஒரு சப்போர்ட்டு, கீழே வந்தால் இவ்வளோ தூரம் வரும்னு போடுறோம், இது ஒரு சப்போர்ட்டு, அடுத்து இது ஒரு சப்போர்ட்டு. அது பார்த்துட்டிங்கன்னா எந்த சப்போர்ட் வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு போயிருக்குன்னு பாருங்கள். இந்த சப்போர்ட்டில் தான் வந்து இந்த சப்போர்ட்டில், அதாவது நம்ம போடுறது வந்து இந்த ஒரு ஒவ்வொரு கரு கீழே வந்து மேலே திரும்புது பார்த்தீங்களா, அதையும் போட்டிருக்கோம் சப்போர்ட்டாக. இந்த சப்போர்ட்டை வந்து அவன் மறுபடியும் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கான். ஓகேங்களா? அப்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய இடம் அப்படின்னு சொன்னால் இந்த பாயிண்ட் ஏற்கனவே சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ட்ரை பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்கேருந்து வந்து மேலே போய் ஹையும் உடைச்சாச்சு. இப்போ கீழே வந்து எது வரைக்கும் சப்போர்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இது ஒரு சப்போர்ட்டாக சொன்னோம், இது ஒரு சப்போர்ட்னு சொன்னோம், இது ஒரு சப்போர்ட்னு சொன்னோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
சரிங்களா? இது ஒரு சப்போர்ட். அதாவது இதை வந்து பாடி லெவலுக்கு தான் நம்ம கணக்கு போட்டிருக்கோம். பட்டு விக்கு இந்த சப்போர்ட்டோட லோ அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ மேலே போயிட்டு கீழே வந்தால் இங்கே வந்து இதை உடைக்காமல் திரும்பணும். அப்போ தான் வந்து அடுத்த ஒரு மூமெண்ட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதைய உடைச்சிட்டான்னா அடுத்த ரேஞ்சு வந்து அடுத்த சப்போர்ட்டு, அதுக்கடுத்து இந்த சப்போர்ட் 1 ஹவர் சப்போர்ட்டு இப்படி வர ஆரம்பிச்சிருவான். இப்போ இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுலுமே 1 ஹவர் சப்போர்ட் தான், இது எல்லாமே 1 ஹவர் சப்போர்ட் தான். பட் வந்து இங்கே மேஜர் சப்போர்ட், இங்கே வந்து நிறைய ரெசிஸ்டன்ஸ் கொடுத்த ஏரியாங்கிறதுனால இந்த சப்போர்ட்டை நம்ம மெயினாக சொல்ல போகிறோம். அப்போது மேலே மேலே போயிட்டு இருக்கிற மார்க்கெட்டு இங்கே வந்து இந்த லோ உடைக்கக்கூடாது. இப்படி வந்துட்டு அப்படியே மேலே போகிற மாதிரி இருக்கணும். இந்த லோ உடைச்சான்னா அடுத்த சப்போர்ட்டுக்கு இங்கே ட்ரை பண்ணுவான். அதை உடைச்சான்னா அதுக்கு அடுத்த சப்போர்ட். இப்போ trend overall trend buy trend, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ கீழே வர்றதுன்னா ஒரு சப்போர்ட்டில் திரும்பி போயிடணும் மார்க்கெட்டு. அப்போ தான் வந்து கண்டினியூட்டியாக அந்த புல்லிஷ் கண்டினியூட்டி ஆகும். சரிங்களா? இப்போது 4493னா இவ்வளவு தூரம் ஹை போயிட்டு வந்திருக்க மார்க்கெட்டு. இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் என்ன மாதிரி ரேட் இருக்குது கோல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian market, Indian MCX rate இது. சரிங்களா? MCX rate பார்த்தீங்கன்னா இப்போ அட் பர்சன்ட் ரேட்டு 1,38,446 ரூபா 10 கிராம்ஸ். அப்போ ஒரு கிராமுக்கு ஒரு 13,842 அந்த ரேட்டில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? இந்தியனில் ரேட்டில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் கோல்டு ரேட் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதோ 13,893 அப்படி சொல்லி அட் பர்சன்ட்டில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. இது கரண்ட் ப்ரைஸ் 893ங்கிறது இப்போ கொடுத்துருக்கிற ரேட்டு. சரிங்களா? அதாவது 24 கேரட் பியூர் கோல்டோட ரேட்டு இது. இது 22 கேரட்டு, இது 18 கேரட் கோல்டு. இப்போ இந்த ரேட்டு தான் நம்ம பார்க்குறோம், 13,893. இதுதான் வந்து இன்ட்டு 10 கிராம்ஸ் போட்டிங்கன்னா வர்றது தான் இந்தியன் MCX rate. ஓகேங்களா? அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா XAUUSDயில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு எடுத்து தான் போயிருக்கான். மேலே போனது ஒரே மாதிரி போகல. ஆனால் இந்த இடத்துல வந்து மட்டும் ஒரு நல்ல மூவ் கொடுத்தா, பெருசாக மூவ் போனான். அதுக்கு பின்னாடி கீழே வந்தால் ஒரு சப்போர்ட்டு, இங்கே போயிட்டுருக்கிற மார்க்கெட் கீழே வந்தால் இங்கே ஒரு சப்போர்ட் இப்படி தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்க முடியும். ஒரே மாதிரி மார்க்கெட் போகாது. இது வந்து 1 ஹவரில் பார்த்துட்டு இருக்கோம். இதே 15 மினிட்ஸ் சேஞ்ச் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு சப்போர்ட் ஏரியா எப்படி வருதுன்னு தெரியுதுங்களா? இதோ இந்த இடத்துல வந்து அழகாக இந்த பிளேஸ் 1 ஹவரில் பார்த்த அதே பிளேஸு இங்கே ஒரு சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகி மேலே போயிருக்கான். அப்போ நம்ம ஒவ்வொன்றுக்குமே வந்து இந்த ட்ரேடுக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டை தான் நம்ம இது பண்ணணும். எப்பவுமே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னாவே நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துலேருந்து ஒரே மூவாக மேலே போனவன் கடைசியில் கீழே திரும்பி வரும்போது இந்த இடத்த சப்போர்ட்டை க்ரியேட் பண்ணுறான். இங்கே பாருங்கள், ஓவராலாக ஹை உடைக்க முடியல, அப்படியே மேலே போய் போய் கீழே வந்தவன் கரெக்டாக சப்போர்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் போய் இந்த ஹையை பிரேக் பண்ணுறான். பிரேக் ஒன்று கொஞ்சம் தூரம் மேலே போயிட்டு எகைன் கீழே வர்றான். இப்போ எங்கே இங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்புறம் இந்த இடத்துல தெரியுதுங்களா?
இது 15 மினிட்ஸுக்காக பார்க்குறோம், 1 ஹவர் இல்லைங்க. 1 ஹவர் சப்போர்ட் வந்து இன்னும் கீழே இருக்குது. 1 ஹவர் சப்போர்ட்னு இந்த சப்போர்ட்டு. 15 மினிட்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வர்றான். கீழே வந்து இந்த சப்போர்ட் உடச்சிருக்கா, பட் அடுத்த சப்போர்ட் இது. சரிங்களா? இப்போ இந்த சப்போர்ட்டில் அவன் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே போயிருக்கான். அவ்வளோதான். இப்படியே தான் பார்க்க வேண்டியது தாங்க. இப்போ கால் மணி நேரத்தில் மறுபடியும் கீழே வந்தால் இப்போ என்ன பண்ணோம்னா இந்த சப்போர்ட்டை வந்து உடைக்கக்கூடாது. உடைக்காம மேலே போனால் அடுத்த ஸ்டேஜுக்கு போவான். உடைச்சான்னா அடுத்த சப்போர்ட் வரை கீழே வருவான். சரிங்களா? இதுதான் வந்து டாலர் மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்குது. இது ஒவ்வொரு நாளும் இதுதான் நடக்குது மார்க்கெட்டில். இதை தாண்டி ஒன்றும் இல்லைங்க. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு இதுக்குள்ளே போய் தான் திரும்பி திரும்பி போயிட்டு இருக்கான். இந்த ட்ரெண்டை நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். அந்த ட்ரெண்டு என்ன ட்ரெண்டுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ட்ரெண்டு கூடவே ட்ராவல் ஆகிட்டு இருக்கணும். சரிங்களா? அப்போ ஒரு சப்போர்ட்டில் வந்து எடுத்தோம்னா நம்ம அந்த இடத்துல என்ட்ரிக்கு உண்டான கட்டமைப்பு இருக்கான்னு பார்க்கலாம். ரெசிஸ்டன்ஸ் போனோம்னா அங்கேருந்து கீழே வர்றதுக்கு என்ன பாசிபிலிட்டின்னு செக் பண்ணலாம். இதுக்கு இண்டிகேட்டர் எதையும் யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை மட்டும் நல்லா படிச்சுக்கங்க. இண்டிகேட்டர் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். அதுதான் நான் போகிற வீடியோவில் போட்டிருக்கேன். இண்டிகேட்டர் இல்லாமல் ட்ரேட் செய்வது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். அப்புறம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கும். இருந்தாலும் வந்து பொறுமையாக அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இது எப்படி எப்படி எங்கெங்கே சப்போர்ட் எடுக்குது அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். 2 வீடியோ இருக்குங்க. அது நான் முடிஞ்ச அளவுக்கு டைம் குறைக்க தான் பார்க்குறேன். முடியல. அந்த கண்டென்ட் வந்து அந்த கண்டினியூவாக முடிக்கணும்னா அது குறிப்பிட்ட டைம் ஆயிடுச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்து ட்ரெண்டு, ஒரு ட்ரெண்டை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் செய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்க 2 வீடியோ இருக்குது. பார்ட் 1 பார்ட் 2ன்னு அதையும் பாருங்கள். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கீழே வருது மேலே போகுது, மார்க்கெட் எங்கேருந்து போகுது, என்ன ட்ரெண்டு, அப்போது அந்த ட்ரெண்டையுமே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸையும் வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னொரு வீடியோலையும் போடுறாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும். ரொம்ப போட்டு குழப்ப வேண்டாம். மார்க்கெட்டில் நிறைய எப்படி எப்படியோ பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் நம்ம போக வேண்டாங்க. சரிங்களா? அந்த ட்ரெண்டை கரெக்டாக பிடிச்சி பழகிக்குங்க. ட்ரெண்டை பிடிச்சிக்குங்க. சப்போர்ட் வந்து எங்கே சப்போர்ட் எடுக்குதுன்னு பாருங்கள், எங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இதுகளெல்லாம் பார்த்தோம்னாவே நம்மளுக்கு இதில் ஒரு நல்ல ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ட்ரேடையும் கட்டமைச்சிக்க முடியும் நம்ம. சரிங்களா? இதில் என்ன நடக்குதோ M6, அதாவது குளோபல் லெவலில் இருக்கிற கோல்டில் டாலர் ரேஞ்சில் என்ன நடக்குதோ அதே தான் நம்ம M6ல் நடக்குது. அப்போது நம்ம இதை நல்லா படிச்சுட்டோம்னா போதும், நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் MCX ஃபியூச்சரில் அழகாக ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? அதை பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. பழக பழக இது ஒரு ஈஸி ஆகிடும். ப்ராக்டிஸ் தான். பயிற்சி பண்ண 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 எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கை வந்துடும் இல்லைங்களா? ஒரு வேலை செய்கிறோம், அதை கண்டினியூவாக தொடர்ந்து செய்ய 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 பார்த்தீங்கன்னா அது எப்படி பண்ணுறது ஈஸியாக வந்துடும். முதல் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பழகிட்டோம்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ இந்த பழக்கத்தை கொண்டு வரணும். சரிங்களா? ட்ரேட் பண்ணி பழகுங்க, இப்படியே பழகுங்க. MCX gold இது எப்படி ரன் ஆகுதோ அப்படி தான் MCX கோல்டும் ரன் ஆகிருக்கும். சரிங்களா? இது வந்து அந்த கேப் அப் கேப் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா இது 24 ஹவர்ஸ் மார்க்கெட் கிடையாது. நைட் 11:30யோட க்ளோஸ் ஆகிடும், 11:55ஓட. மார்னிங் வந்து 9 o'clock start ஆகுது. அப்போது கோல்டு டாலரில் எங்கே இருக்குதோ அங்கே வந்து நம்ம மார்க்கெட் ஜாயிண்ட் ஆகிக்கும். அதனால தான் இந்த கேப்பு, இந்த இந்த கேப்பு, இந்த கேப்பெல்லாம் வர்றது. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம XAUUSDயில் பார்த்தோம்னா இந்த கேப் எதுவுமே இருக்காது, அப்படியே கண்டினியூட்டியாக இருக்கும். இப்போ அதை பார்த்து பழகுங்க. பழக பழகவே உங்களுக்கு ஐடியா கிடச்சிது பாருங்கள், கண்டினியூவாக இருக்குது, இந்த கேப் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த கேப் கிடச்சிருக்கு MCX Indian ரேட்டில். இந்த மார்க்கெட்டில் கேப் இல்லாமல் போயிருக்குது பாருங்க. இந்த மார்க்கெட்டில் கேப் இல்லாமல் போயிருக்குது. இதில் பாருங்கள் ஒரு கேப், பெரிய கேப். இப்போ இது நைட் 11:30 க்ளோஸ் ஆயிருக்கு, காலையில் 9 மணிக்கு இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது எது? இந்தியன் மார்க்கெட் கிடையாதுங்க. இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணலாம். ஆனால் நம்ம பார்க்க வேண்டியது, வியூ பண்ண வேண்டியது வந்து டாலரில் இருக்கிற கோல்டு XAUUSD. சரிங்களா? இதைத்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதை பண்ணோம்னா தான் நம்ம வந்து இந்த இடத்துல கரெக்டாக சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம இந்தியன் MCX ரேட்டில் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இதுக்கு கரெக்டாக இதுக்கு உண்டான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு பழகிட்டோம்னாவே நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற கோல்டு ஈஸியாக பண்ண முடியும். சரிங்களா? இது பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. பழக பழக ஈஸியாக, பெரிய ரிஸ்க்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுவுமே வந்து எது இந்த மார்க்கெட்டை பற்றி நிறையா தப்பான அபிப்பிராயம் தான் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் நம்ம அதெல்லாம் இன்னும் பார்க்க வேண்டாம். இது நல்லா கற்றுக்கிட்டோம்னா இது ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ இதனோட மூமெண்ட், ஒவ்வொரு மூமெண்ட்டை பாருங்கள். இதை டெய்லி ஒரு டைம் பார்க்குறோம், தங்கம் என்று என்னன்னு பார்க்குறோம். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த வீடியோ கொடுக்குறது பாருங்கள், ஒவ்வொன்றா பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களே பண்ணி பழகிக்கங்க. நீங்கள் எப்பவுமே வீடியோ பார்த்துட்டு கொண்டுங்கிறது கிடையாது. ஒரு அளவுக்கு பழகிட்டிங்கன்னா நீங்களே ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அந்த பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலில் வந்து டெலகிராமுடைய லிங்க்கும் கொடுத்துருப்பேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்க, அதில் அப்டேட் வந்துட்டு இருக்கும். கோல்டு, இந்தியன் மார்க்கெட் எல்லா அப்டேட்டும் கொடுப்பேன். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.